அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது விஷ்ணு அம்சத்தில் சூரிய மண்டலம் விஷ்ணு அம்சத்தில் உலோக வர்க்கம் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். விஷ்ணு அம்சம் முதல் அலையானது முதல் தாது வர்க்கத்திலிருந்து உலோக வர்க்கமாக பரிணமிக்கும் வரை மேலே கூறப்பட்டது. அந்த உலோக வர்க்கமானது தனது ஊனக்கண்ணுக்கு புலப்படுவதென்றாகையால் அந்த உயிர் அலையின் வேலையை ஒரு சிறிது அறிந்து கொள்ளுதல் கூடியதாகிறது. அது முதல் முதல் பூமிக்கு இறங்கிய போது, அதாவது நீரக வாயுவாக, அதாவது ஹைட்ரஜன் போன்ற மிக மிக குறைந்த அணுக்களால் ஆக்கப்பட்ட மூலக்கூறுகளில் வேலை செய்ய தொடங்கும். பின்னர் படிப்படியாக கூடுதல் அணுக்களை கொண்டு உலோகங்களாக மேலேறும். அப்போது கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் போன்ற மூலப்பொருட்களை திரட்டி உடம்பாக கொண்டு பயின்று பின் அலுமினியம், கொந்தகம், இரும்பு, செம்பு, நாகம் என்ற பல மூலப்பொருட்களின் மூலம் மேலேருந்து ரேடியம், தேரியம், உரேனியம் என்ற இன்றைய உச்சநிலை உலோகங்களில் அவற்றில் பல பல கலப்புகளிலும் தங்கி பயிற்சி பெறும். கடைசியாக புவர்லோக சுவர்லோகங்களுக்கு உரித்தான சூட்சும சக்திகளை கையாளுவதில் உலோக வர்க்கத்திலே மிக உயர்ந்தவனாக விளங்கும் வைரம் முதலிய நவரத்தினங்களில் நெடுங்காலம் தங்கி நின்று அது பரிணமிக்கும். உலோக வர்க்கம் குளிர், வெப்பம் முதலியவற்றாலும் அடி மிதி முதலியவற்றாலும் பட்டுப்படிப்பு. இந்த படிப்பால் அவ்வுயிர் பல்வேறு வகைப்பட்ட அலைகளுக்கு சலனங்களுக்கும் பிரதிபலிப்பு பிரதிபலிக்கவும் அவற்றில் ஈடுபடவும் அதன் பலனாக பின்னர் அவ்வலைகள் தாமே ஆக்கவும் வல்லவனாகிறது. அவ்வாறு ஒரு மன்வந்தர காலம் பரிணமித்த பின்னர் விஷ்ணு அலையொன்று ஐந்தாவது அலையாகவும் முதல் தாதுவர்க்கமாகவும் நமது மகர்லோகத்தில் வந்து இறங்கும். இடையிலுள்ள மற்ற அலைகள் ஒரு படி கீழிறங்கி இங்கு உள்ள உலோக வர்க்கத்திலுள்ள பிரம்ம அலையும், அதாவது குண்டலினி குண்டலினியும் விஷ்ணு அலையும் செய்யும் வேலைகளில் வேறுபாட்டை நன்கறிந்து கொள்ளுதல் வேண்டும். இன்றைய விஞ்ஞான சாஸ்திரங்கள் உலோக வர்க்கத்தில் நூறுக்கும் மேற்பட்ட மூலப்பொருட்கள் இருப்பதாக கணக்கிட்டப்படுகின்றன. அவற்றில் ஒவ்வொன்றிலும் இத்தனை அணுக்கள் இத்தனை அணுக்களால் ஆக்கப்பட்டிருக்கின்றனவென்றும் அத்தனை தனித்தனி கூட்டுக்கள் சுதந்திர கணித கணிதத்தைப்படி பல பல அழகிய அழகிய சித்திரங்களை சித்திர உருவங்களை அமைத்திருக்கின்றனவென்றும் அவர்கள் கூறுகின்றனர். இரும்பின் தனித்துகள் ஒன்றில் ஆயிரத்தி எட்டு அணுக்கள், அதாவது மெக்னீசியத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அணுக்களும் குரோமியத்தில் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு அணுக்களும் அவற்றை மற்ற உலோகங்களும் ரசாயன நூல்களில் கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு ஆயிரத்தி எட்டு அணுக்கள் கொண்ட இரும்பு இரும்பு தனி தனக்கென்று மிகவும் கடுமையான மின்சார சக்தியால் தகர்த்தால் அது ஆயிரத்தி எட்டு அணுக்களின் சிலவற்றை இழந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அணுக்களை கொண்ட மக்னீசியமாகவோ அல்லது தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு அணுக்களை கொண்ட குரோமியமாகவோ மாறிவிடுமென்றி இரும்பு துகளானது இருப்பதில்லை. அப்போது அது தனித்துகள் என்று கூறப்படுவதாகாது. திரும்பவும் இரும்பாகவே இருக்குமானால் அது இரும்பு இரும்பு துண்டாம், துகள் அல்ல. இது இந்த இரண்டு நிலைகளின் அணுக்களை கொண்ட தனி தனித்துகளை தனி துகள்களை உண்டு பண்ணுவது பிரம்மவின் பிரம்ம அலையின் வேலை. துகள்களின் கூட்டி திரட்டி துண்டுகளாக ஆக்குவது விஷ்ணு அலைகளின் கவர்ச்சி வேலை. இவ்வாறு அந்தந்த உலோகத்தில் பெரிதும் சிறிதுமான கட்டிகளை திரட்டி அமைப்பதோடு இரும்புக்கும் கரிக்கும் இடையே காதலை உண்டு பண்ணி அவற்றின் கலப்பால் உருக்கை உண்டு பண்ணுவது விஷ்ணு அலையின் வேலையே. அதன்படியே அக்கலப்பை ரசாயன முறைப்படி பிரித்தால் திரும்பவும் பழையபடிக்கு அங்கு இரும்பும் கரியாக உண்டும். ஆனால் ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு அணுக்களை கொண்ட கரித்தூள் ஒன்றை பொடிப்படுத்தினால் அது சில அணுக்களை இழந்து இரநூறு அணுக்களை கொண்ட போரான் என்ற அதாவது போரான் என்ற உலோகமாக இன்றி கரியாக இருப்பதில்லை, அதாவது கார்பனாக இருப்பதில்லை. அதே மாதிரியாக ஆயிரத்தி நூற்றி முப்பத்தொன்பது அணுக்களை கொண்ட செம்பையும் ஐநூற்றி எழுபத்தி ஆறு அணுக்களை கொண்ட கந்தகத்தையும் தனித்தனியாக ஆக்கி வைப்பது பிரம்ம அலை. அவற்றின் ஒவ்வொன்றுக்கும் காதலியாக காதலிக்கச் செய்து மயில் துத்தம் அதாவது துருசு காப்பர் சல்பேட் என்ற கலப்பை உண்டு பண்ணுவது விஷ்ணு அலையின் வேலை. இம்மாதிரியே பதினெட்டு அணுக்களையும் கொண்ட நீராக வாயுவை இரநூத்தி தொண்ணூறு அணுக்களை கொண்ட பிராண வாயுவானால் மனம் புரிய செய்து தண்ணீரை படைத்து தண்ணீரை படைப்பதும் சோடியத்தை குளோரினையும் இரண்டர கலந்து அது கரியுப்பை உண்டு பண்ணுவதையும் இவை போன்ற விஷ்ணு அலையின் வேலைகளே ஆகும். இந்த அற்புத கலை மனங்களையும் அவற்றின் சில கலவைகள் ஒன்றையொன்று நெருங்கும் போது அவற்றின் காதலி காதலி மற்றவற்றின் காதலனை பற்றுக்கொள்ளும் அதிசயங்களையும் இன்றைய ரசாயன நூல்களில் நீங்கள் பார்க்கலாம். அவற்றை கற்போரும் மிகுந்த வியப்பை உண்டு பண்ணுவதனாகவும் இது இருக்கிறது. நான் வந்து இந்த அதோட பிக்சர் வந்து இந்த தாது வர்க்கத்தின் பிக்சர் வந்து நான் உங்களுக்கு தாவர வர்க்கத்தில் போடுறேன். இத்துடன் இந்த தலைப்பு முடிவடையுது. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.